உந்தன் மூளையில் என்று கேட்டார். நான் கம்பனை கேட்டேன், எத்தனை மூளைகள் உனது தலையில் என்று. இந்த கேள்விகளுக்கு சேர்த்து கம்பன் சொன்ன பதில், நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாது, கவி மூலம் என்னவென்று கவிஞனுக்கே தெரியாது. காலத்திடம் கவிஞன் ஒரு கருவியாகிறான். காலத்திடம் கவிஞன் ஒரு கருவியாகிறான். எங்கோ கொட்டும் மழை காரணமாய் அருவியாகிறான். காலத்திடம் கவிஞன் ஒரு கருவியாகிறான். எங்கோ கொட்டும் மழை காரணமாய் அருவியாகிறான். நேரத்தினை நிமிடத்தினை நுகர்ந்து வாழ்கிறான். சில நொடிகளின் மேல் அழுத்தமாக அமர்ந்து போகிறான். இதுதான் கவிதையின் இனிய ரகசியம் என கம்பன் வழி நின்று நான் வழங்குகின்றேன். இனி நம்முடைய கவியரங்கின் நிறைவு கவி. கணையம் இன்றி கூட கொஞ்ச காலம் வாழ்ந்திடலாம். இது சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு சந்தோஷமாயிருக்கும். கணையமின்றி கூட இங்கே கொஞ்ச காலம் வாழ்ந்திடலாம். இணையமின்றி வாழ்வது எவராலும் இயலாது. இந்த தலைமுறைக்கு கம்பனிடம் கேட்பதற்கு என்ன இருக்கும் என ஐயங்கள் வேண்டாம். அவன் பாட்டை படிக்காமல், அவன் பாவை படிக்காமல், படலங்கள் அறியாமல் ஏஐ வழியாக ஏதேதோ கேட்டுடுவார். இவர் ஏஐ வழியாக ஏதேதோ கேட்டுடுவார். இந்த இணைய தலைமுறையின் இதய குரலாக தஞ்சை இனியன் தமிழரங்கம் வருகின்றார். இவர் மரபு தமிழில் மாயம் செய்பவர், அரங்க கவிதையில் ஆளுமை மிக்கவர். வார்த்தைகள் மடக்கி வானவில் செய்வார். பூத்த மலர் போல் பெருங்கவி பெய்வார். வருக தஞ்சை இனியன், வழங்குக உங்கள் கவிதை.